நவராத்திரி பதினோராம் ஆண்டு விழா சென்னை புளியந்தோப்பில் அருள்மிகு ஸ்ரீ லோகமாத அம்மன் ஆலயத்தில் விமர்சையாக நடைபெற்றது சென்னை புளியந்தோப்பு நெடுஞ்சாலையில் பதினோரு வருடங்களாக நவராத்திரி நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றனர் இதில் கொழு பொம்மைகளும் வைத்து வழிபட்டு வருகின்றனர் நவராத்திரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டது அது மட்டுமல்லாமல் ஒன்பது நாட்களும் தொடர்ந்து கலந்து கொண்ட குழுக்கள் முறையில் முதல் மூன்று பெண்களுக்கு அரை கிராம் காமாட்சி அம்மன் உருவம் கொண்ட தங்கம் கொடுக்கப்பட்டது நவராத்திரி நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜேஷ்குமார் கலந்து கொண்டார் நவராத்திரி நிகழ்ச்சியை தர்மகர்த்தா பிஜி பாலு தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் நவராத்திரி விழா குழுவினர்கள் கலந்து கொண்டனர் அவர்களின் தலைமையிலே பதினோராம் ஆண்டு நவராத்திரி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த விழாவில் மிக விசேஷமாக நாம் கூற வேண்டும் என்றால் தசராவுக்கு அடுத்தபடியாக அம்மனை வைத்து சூரசம்பாரம் செய்யக்கூடிய ஒரே திருத்தலமாக நம் சென்னையிலே சென்னை வாழ் மக்களுக்கும் சென்னையில் இருக்கும் அனைவரும் காணக்கூடிய வகையில் சூரசம்பாரம் நடைபெறக்கூடிய ஒரே கோயிலாக இது இருந்து கொண்டிருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் இந்த திருவிழா பதினோரு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது ஒவ்வொரு வருடம் இந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகளிர்களுக்கு வார வழிபாடு விளக்கு பூஜை முடிவை செய்யப்பட்டு பூஜையில் கலந்து கொள்ளும் அன்பர்களுக்கு அன்பளிப்பும் ஆன்மீக தொற்பொழிவுகளும் வாழ்க்கை நெறிவுறுகளும் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன இந்த பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து பக்தர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் அம்மன் உடலை பெற வேண்டும் என வாழ்த்தி வணங்குகிறேன் நன்றி வணக்கம் இந்த ஸ்ரீ லோக மாதம் ஆலயம் என்பது இந்த புள்ளியாந்த வந்து நூத்தி பதினஞ்சு வருஷமாக இந்த கோயில் சரித்திரம் இருக்கு இந்த கோயில்ல வந்து பதினோரு வருஷமா நவராத்திரி விழான்னு எடுக்கிறோம் இந்த பதினோரு வருஷத்துல இருந்து இந்த சென்னையிலேயே வந்து சூர சம்பாரம் ஏதாவது மகிஷாசுர வதம் வதம் என்றது இது முருகன் பண்றத சம்பாரம் இவங்களுக்கு பண்றது வதம் அதான் தசரா மாதிரி பண்ணி அதை இப்போ நம்ம வந்து ரெண்டு பதினொரு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் இதனால வந்து நாங்கள் பொதுமக்கள் இங்க இருக்கவங்க எல்லாமே கூடி செய்து ஒரு சமுதாய பற்றோடு எல்லாரும் எல்லாமே இங்க கலந்து கொள்கிற அளவுக்கு ஒரு சோசியல் மீடியோட இந்த விழா வந்து இந்த நவராத்திரி வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது இந்த விழாவில் வந்து அருமை தமிழர் ராஜேஷ்குமார் அவர்களும் எங்களுக்கு அரசு பூபதி கர்ணா வந்து நல்ல ஒத்துழைப்பு பக்கத்துல இருந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து இதாக செயல்படுகிற அளவுக்கு உற்சாகம் கொடுக்கின்றார்கள் அவர்களுக்கு எங்களது ஸ்ரீ லோக மாத்தம ஆலயத்தில் நிர்வாகம் சார்பாக நன்றியும் சேர்த்துக் கொள்கின்றோம் இல்ல பொதுவா வந்து ஒரு ஒரு வருஷம் என்ன பண்ற முதல்ல வந்து நம்ம விளக்கு பூஜை விளக்கு பூஜை நாங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து நூற்றி எட்டு பேர் பண்ணோம் இப்போ இரநூறு பேர்கிட்ட வந்து விளக்கு பூஜை பண்ணுறோம் ஆனால் விளக்கு முழுக்க வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம் குத்து விளக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் ஃப்ரீயாக கொடுக்குறோம் அதே நேரத்தில் நான் வந்து இங்கே வந்து டெய்லியும் வந்து அறுபதுலேருந்து எழுபது பேர் வந்து லேடிஸு பெண்கள் வந்து கலந்து கொண்டு வழிபாடு பண்ணி அவங்களே பஜனை பாடல்கள் இது பாட்டு அவங்களே பண்ணுறாங்க அவங்களையும் வந்து நம்ம ஊக்க ஊக்கவிக்கின்ற வகையில் அவங்களுக்கு வந்து இந்த பூஜை இருந்த நாளில் அவங்களுக்கு வந்து ஒன்பது நாள் தொடர்ந்து வந்தவங்களுக்கு வந்து நாம் வந்து சேலைங்க ஒரு பட்டு சேலை ரேஞ்சில ஒன்று எட்டு நாள் வந்தவங்களுக்கு ஒரு சாதா சேலையை இதுலேயே வந்து ஒரு மூணு பேரை குளிக்க எடுத்து மூணு பேர் பேரை குளிக்க எடுத்து அதில் அவங்களுக்கு வந்து அம்மனுடைய பொட்டு காமாட்சி அம்மனுடைய தங்கத்தில் வந்து ஒரு ஒரு கிராமில் வந்து தங்கம் கொடுக்குற ஒரே கோயில் இந்த லோகமாத்தம்மன் கோயில் மட்டும்தான் அந்த மாதிரி அதுக்கு நாங்கள்லாம் வந்து பாமர மக்கள் ஆனா வந்து ஜலங்க வரணும் இந்த கோயிலை மக்கள் வரணுன்றாங்க ஏன்னா இந்த கோயில் வந்து கார்னல் பக்கத்தில் நல்ல முஸ்லீம்ங்க அதுக்கு இங்கே மக்களுக்கு நிறைய பேர் வந்து அலுவலியாவுக்கு போயிட்டாங்க இவங்க மத்தியில் வந்து அந்த கோயிலை கட்டி எல்லாரையும் வந்து லஞ்சப்படுத்தி இருக்கிற இருக்கலாம் அதுக்கு அது ஒன்றும் இல்லை அதெல்லாம் நம்ம மக்களுக்கு வந்து நம்ம அது கொடுத்து வர வச்சு பர வைக்கிறோம் அதோட தெய்வீகத்தை நாங்கள் வந்து ஒரு இந்து மாதத்தை கோயில் நம்ம அம்மன் தான் நமக்கு முக்கியன்ற மாதிரி அது பரப்பி இருக்கோம் அதெல்லாம் அது பெரிய சூர சூரசாம்பாரான்றது ஒம்பது தலைங்க பத்மாசுரனுடைய அவதாரங்கள்ல ஒன்பது தலைகள் வச்சு நம்ம இங்க வந்து வதம் பண்றோம் அம்மனை வச்சு வதம் பண்றோம் நான் வந்து பிஜி பாலன் பேரு நான் தான் கோயில் தர்ம கத்தா தலைவர் இந்த இது பண்றேன் இந்த விழா குழு லேடிஸ்க்கு மட்டும் அவங்க லேடிஸ்க்கு இருக்காங்க லேடிஸ்க்கு எல்லாம் சரி